ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா, பேபிக்கு ட்ரை பண்ணுறப்ப வந்து இப்போது சம்டைம்ஸ் வந்து ஒர்க் வந்து ஒய்ஃபுக்கு வேறு எங்கேயாவது இருக்கும், இல்லை ஹஸ்பண்டுக்கு வேறு எங்கேயாவது இருக்கும். வெளியூர்லேருந்து வீக்லி வீக்லி வந்து நம்ம குழந்தைக்கு ட்ரை பண்ணோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணால் நமக்கு கிளிக் ஆகலாம். எப்போனா நமக்கு அந்த டைம் ஓவுலேஷன் கரெக்டாக கருமுட்டை அன்றைக்கி வெடிச்சதுன்னா மட்டும்தான் நமக்கு வந்து செட் ஆகும். ஏன்னா வந்து அவங்க வர்றதே சாட்டர்டே சண்டேவாக இருக்கும், இல்லை சண்டே மட்டும்தான் சில பேர் வருவாங்க. அதுவும் ஓவுலேஷன் டைமில் வருவாங்களான்னு தெரியாது. அது இல்லாமல் அவங்க ஹீட்டாக கூட இருக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் வந்து அவங்க அங்கே இருந்துட்டு நீங்கள் இங்கே இருந்தீங்கன்னா அது வந்து நமக்கு சரியாக வராது. ரெண்டு பேரும் ஒரே இருக்கிற இடத்துல வந்து ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா, ஏன்னா என் ஹஸ்பண்ட் வந்து சென்னையில் இருந்தாங்க, நான் வந்து இங்கே திருச்சியில் இருந்தேன். ஸோ அந்த டைமில் வந்து லீவெல்லாம் கூட போட்டுட்டு வந்திருந்தாங்க. ஒன் டைம் வந்து 1 வீக் வந்து லீவ் போட்டு வந்திருந்தாங்க. ஸோ அப்பயுமே வந்து ஓவுலேஷன் டைமில் தான் வந்தாங்க. ஆனால் செட் ஆகலை. நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது நமக்கு அந்த டைம் ஏன் செட் ஆகுது இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ மோஸ்ட்லி வந்து குறைஞ்சது ஒரு வருஷம் இல்லைன்னா கண்டினியூஸாக ட்ரை பண்ண முடியுமா பேபிக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். 1 இயரில் வந்து நான் இப்போது 2 மந்த்ஸ் ட்ரை பண்ணேன், அப்புறம் இடையில கேப் விட்டேன் அப்படின்னு சொன்னால் அந்த இடையில கேப் விட்டதெல்லாம் எடுத்துக்காதீங்க கணக்கில். 1 இயர்னால் கண்டினியூஸாக 1 இயர் உங்களால் முடியலனாலும் 1 இயர் வந்து நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கணும். அட்லீஸ்ட் வந்து 1 இயராவது. அதுக்கப்புறம் நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறத பற்றி யோசிங்க. அதே மாதிரி குழந்த தள்ளி போடாதீங்க. குழந்தைய முக்கியமாக வந்து நமக்கு ஒரு சுச்சுவேஷன் இருக்கும், கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். ஆனால் நமக்கு வந்து இதை விட நமக்கு வேர்ஸ் ஆகுமா அந்த சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிங்க. குழந்தை தள்ளி போட்டுறதுனால நமக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருமா? ஏன்னா இப்போ யாருக்குமே வந்து குழந்த சீக்கிரம் கிடைக்கிறது கிடையாது, எல்லாருக்குமே லேட் ஆகுது. ஸோ நீங்கள் அதை யோசிச்சுட்டு இப்போ இல்லை நான் ஒரு 6 மாதம் இப்போ தான் கல்யாணம் ஆச்சு, ஸோ 6 மாதம் கழித்து நான் வந்து குழந்தை பெற்றுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அது தயவு செஞ்சு அப்படிலாம் தள்ளி போடாதீங்க. ஏன்னா நான் வந்து அப்படி தான் தள்ளி போட்டு கடைசியில் 2 வருஷம் ஆயிடுச்சு நான் கன்சீவ் ஆகுறதுக்கே மேரேஜ் ஆகி. ஸோ நீங்கள் அந்த தப்பை யாரும் பண்ணாதீங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களால் அங்கே போக முடியுமா அப்படின்னு பாருங்கள். ஹஸ்பண்ட் இருக்கிற இடத்துக்கோ இல்லைன்னா ஒய்ஃப் இருக்கிற இடத்துக்கோ ஓவுலேஷன் டைம் கனெக்ட் பண்ணி, அப்படி இல்லைன்னா அவங்களால அவங்க கூடவே ஒரு 10 டேஸ் ட்ரை பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி பாருங்கள், அவங்க கூட இருக்க முடியுமான்ட்டு. பட் ஓவுலேஷன் டைமில் நம்ம அந்த டைமில் இருந்தாலுமே அது வந்து செட் ஆகாது நமக்கு. ஏன்னா கருமுட்டை வந்து இப்போது மண்டே வெடிச்சதுன்னு, கருமுட்டை வெடிக்கிற நாளாக இருந்தது, ஆனால் அவங்க சண்டேவே ஊருக்கு போயிட்டாங்கன்னா சான்சஸ் வந்து கம்மி. ஸோ நீங்கள் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.